இயற்கை பற்றி நிறைய நாம் தெரிந்து வைத்துக் கொண்டிருந்த பொழுதிலும் யோக சித்தியில அது எப்படி நாம் நோக்க வேண்டும் என்பது தெளிவாக்கப்படுகிறது. இயற்கையின் புத்தகமே இன்பாக நோக்கிர் பயக்கும் அறிவுப்பழம். இயற்கை நம்முன் விரிந்த பெரிய அறிவு நூல். அதன் உள்ளத்தை ஆழ்ந்து நோக்கி ஆராய்ந்தால் அரிய பெரிய அறிவுக்கனிகளை அது தரும். பெரும் கவிகளும் அருட்புலவரும் இயற்கையின் வனப்பை ஆராய்ந்தே இறைவன் உண்மையை விளக்கினார்கள். பேசாது பேசி பெருநல்லறி உணர்த்தும் ஆசான் இயற்கையே ஆகும். இயற்கை வாய் திறந்து பேசுறது இல்லை, ஆனா அது நமது மனத்தை திறந்து பேசுகிறது. அது மௌனமாக பேசுகிறது. உயிர், இறைவன், உலகம் ஆகிய முப்பொருளை பற்றிய உண்மை அறிவை நமக்கு விளக்குகிறது. வாழ்வுக்கு நலமான பெரிய அறிவை துலக்குகிறது. இவ்வாறு இயற்கை ஓர் ஆசிரியன் போல் நமக்கு உதவுகிறது. காலையின் அமைதி, கதிரின் புன்னகை, மலரின் மகிழ்ச்சி, கனியின் இனிமை, மலையின் உறுதி, அருவியின் ஈகை, வானின் கருணை, பறவை இனங்களின் பாட்டு, பூமியின் பொறுமை, இவையெல்லாம் நமக்கு சிறந்த அனுபவ அறிவை தருகின்றன. கதிரார் கடன் உகந்து கார்மேக நல்கி இதம் செய் இயற்கை என்று ஆய். உலகிற்கு இதம் செய்வது இயற்கை. சூரிய இயற்கை தன் கதிர்கைகளால் கடல் ஆவியை இழுத்து கார் மேகங்களை நெய்து வான் அமுதம் பொழிகிறது. அதனால பயிர் செழித்து உயிர் செழித்து உலகமும் செழிக்கிறது. ஓசைப்படாமல் ஒரு கோடி அற்புதம் செய் தேசுற்றாள் சித்தாடும் தாய். இயற்கை அற்புத சித்து விளையாடும் எழில் பெற்ற அன்னை. அவள் ஓசைப்படாமல் ஆரவாரம் இல்லாமல் கோடி அற்புதங்களை செய்கிறாள். கதிரெழுச்சி, வான்மழை, காற்றோட்டம், பயிர்வளம், உயிர்வளம், இரவு பகலின் போக்குவரவு, ஒரே நிலத்திலிருந்து பல வகை மலர்களினால் உண்டாவது, பருவகால வட்டம் முதலியவை இயற்கையினுடைய அற்புதங்களாகிறது. இயற்றுவது எல்லாம் இயற்கை, அதை பற்றி பயிற்றுக வாழ்வை பரிந்து.
இயற்கை இறைவனுடைய அருள் விளக்கம். அதுவே உலகத் தொழிலெல்லாம் செய்கிறது, உயிர்களை செயலுக்கு தூண்டுகிறது. இயற்கை வழியை பின்பற்றி வாழ்வ பண்புற பயிற்றினால் எல்லாரும் இன்புறலாம். இயற்கைக்கு இணங்கினால் அது நம்மை தாய் போல தாங்கி நடத்தும். இயற்கையை மீறினால் வாழ்வு இடர்படும். இயற்கையை அறிந்து பணிந்தால் வாழ்க்கை நன்றாகும். இது இயற்கையினுடைய சிறப்பு. என்ன, இயற்கை என்ற விதியை அமைத்தவர் ஈசனாகிறார், இறைவனாகிறார். ஆகையினால் அது சிறப்பாகத்தான் இருக்கிறது என்பதை ஒவ்வொருவரும் உணர வேண்டும். அப்படி அதை உணர்ந்து அந்த இயற்கைக்கு ஏற்ப நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தோமானால் நம்ம வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமையும் என்பதுதான் இங்கே பாரு குறிக்கப்பட்டிருக்கிறது என்று நாம் புரிஞ்சுக்கணும்.